ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மா இஞ்சியில் ஊறுகாய் செய்ய போகிறோம். அதாவது துவையல் செய்ய போகிறோம். இஞ்சி பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா நார்மல் இஞ்சி மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் காரம் இருக்காது, எது இருக்காதுங்க. இது உள்ளே பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். பார்த்திங்கன்னா பாருங்கள், உடச்சா உள்ளே வெள்ளையாக இருக்குது இல்லைங்களா? அந்த இஞ்சியில் கொஞ்சம் பார்த்திங்கன்னா கலர் நிறம் மாறி இருக்கும். இது வந்து காரம்லாம் இருக்காதுங்க. வாசனை நம்ம அந்த தோல் எடுக்கும்போதே அவ்வளோ மாங்காய் வாசனை நல்லா அடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இதை அப்படி வச்சுட்டு நம்ம தோல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை துருவிட்டு நம்ம ஊறுகாய் செய்ய போகிறோங்க. ஃபஸ்ட்டு இதை தோல் எடுத்துடலாம், மேலே இருக்கிற தோலை. இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்திலே விளைஞ்ச இஞ்சிங்க. நாங்கள் விசேஷத்துக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி வாங்கின்னு வந்தோம். அந்த டைமில் கொஞ்சம் எடுத்து நாங்கள் மண்ணில் புதைச்சி வச்சோங்க. நிறைய இஞ்சி வந்தது. அதில் தான் உங்களுக்கு இப்போ ரெசிபி செய்யலாம்னு சொல்லி கா போடுறேங்க. நல்லா ஒரு செடியிலே இவ்வளோ இஞ்சி வந்ததுங்க. இப்போ எல்லா தோலும் எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து தண்ணியில் போட்டு இதை கழுவி எடுத்துகிட்டு கேரட் சீவுறோம் இல்லைங்களா, காய் சீவுறது, அதில் வந்து இப்போ நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காய் சீவுறதுல நம்ம சீவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா இஞ்சியும் துருவி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா அந்த சின்ன கண்ணாக இருக்கும் இல்லைங்களா, அந்த பக்கம் வச்சு துருவி எடுக்கணும். இது இது அப்படியே இருக்கட்டுங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இது ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கால் கிலோ இஞ்சி நான் எடுத்துருக்குறேன். ஒரு ஐம்பது கிராம் புளி இருந்தால் போதும். இதை நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கலாங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியில் சேர்த்துறாதீங்க, கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கணும். இது அப்படியே ஊறட்டங்க. இப்போ நம்ம போயிட்டு எப்படி thokku செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ கால் கிலோ இஞ்சிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்தால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நான் அந்த அளவுக்கு தான் எடுத்துருக்குறேன். இது லைட்டாக பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ஊறுகானாலே நம்ம அந்த வெந்தயம் சேர்த்தா தான் அந்த வாசனையும் நல்லாயிருக்கும், கெட்டு போகாத இருக்குங்க வெந்தயம் சேர்த்தா. அதனால் நம்ம வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வறுபட்டுருது. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் இதை பொடி பண்ணிக்கலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லெண்ணெயில் தாங்க ஊறுகாய் செய்யணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லா ஊறுகாய்னா தாராளமாக எண்ணெய் இருந்தால் தான் கெட்டு போகாது. நல்லா எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க.
தண்ணி குடிக்கிறியா? உன்னால என்ன பண்ண முடியுமோ உன்னால பண்ண.
இப்போ நல்லா கடுகு வெடிக்குதுங்க. இந்த டைமில் அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அந்த சூடான எண்ணெயிலே சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. பெருங்காயம் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. நல்லா அந்த பெருங்காயம் அதில் பொரிஞ்சதும் நம்ம துருவி வச்சுருக்கிற அந்த இஞ்சி சேர்த்துக்கலாங்க. அதில் இருக்குது.
நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றுன மாதிரியே தெரியல இல்லைங்களா? நல்லா வதங்க வதங்க அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இந்த ஊறுகாய்க்கு தகுந்த காரம் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரம் சேர்த்துக்குங்க. காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இந்த ஊறுகாய்க்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாங்க. புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக கரைச்சி வச்சுக்கணும். தண்ணியை கரைச்சாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அது சுருள வேகிறதுக்கு டைம் ஆகிடும். இது மாதிரி கெட்டியாக கரைச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வெந்துடும். அதனால் நம்ம கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கலாங்க. இப்போ இந்த புளி கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின புளி இந்த இஞ்சி எல்லாம் ஒன்று சேர வெந்து நல்லா சுருள வரணுங்க. அந்த டைம் வரைக்கும் நம்ம இதை வதக்கி எடுக்கணும். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதங்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. பாருங்கள், நம்ம நல்லா வதக்க வதக்க அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நான் எண்ணெய் வந்து நூறு எம்எல் சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா, நீங்கள் தேவைன்னா ஐம்பது எம்எல்ல கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி தாராளமாக எண்ணெய் ஊற்றி செய்யும்போது உங்களுக்கு சீக்கிரமாக கெட்டு போகாது. ஏன்னா எண்ணெயில் ஊறுற பொருள் நல்லாவே கெட்டு போகாத இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். இல்லைன்னா நீங்கள் கம்மியாக எண்ணெயில் கூட செஞ்சுட்டு ஒரு வாரம் அல்லது பத்து நாள் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் கரெக்டாக ஒரு திட்டமான எண்ணெயில் செஞ்சுக்கலாங்க. அதாங்க நம்ம இறக்க போகிற டைமில் இப்போ வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், ரொம்ப சேர்த்துடாதீங்க, கசக்கும். ஏன்னா நம்ம பொடி பண்ணது அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. நம்ம ஊற்றுற எண்ணெய்லாம் ஓரத்தில் வர ஆரம்பிச்சிடுது பாருங்கள். இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான maa inji thokku ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. நம்ம எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுது இல்லைங்களா, இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு மாதத்துக்கு மேலே கூட நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. வெளியில் வச்சிருந்தோன்னா பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கெட்டு போகாது. நம்ம இதில் புளிப்பு எல்லாமே சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அதனால் கெட்டு போகாது சீக்கிரமாக. இது பார்த்திங்கன்னா தயிர் சாதம், dosa, idli, சாம்பார் சாதத்துக்குலாம் நல்லா சூப்பரான ஒரு side dish. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். Thank you.